வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 9300 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் கடந்த 7 நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வரலாற்று உச்சங்களே பெற்று வருது. இப்போ சாமானிய மக்கள்லாம் தங்கம் வாங்குறதுங்கிறது வந்து ஒரு கனவாகவே போயிடுச்சு. நீங்கள் தங்கம்னு வேணால் எழுதி கையில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிலைமை தான் இப்போ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது மேலும் தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே இருக்குது. எப்போதான் இது சரியும் அப்படிங்கிறதும் வந்து ஒரு கேள்வியாக காணப்படுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24க்கு தங்கம் ஒரு கிராம் 9191 காணப்பட்டது. 93 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட 9284ஆகவும் 8 கிராம் 73,528 காணப்பட்டது. 744 ரூபாய் விலையேற்றத்தோட 74,272 அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படவில்லை. 10 கிராம் 91,910 காணப்பட்டது. 930 ரூபாய் விலை ஏற்றத்தோட 92,840ஆகவும் 100 கிராம் 9,19,100 காணப்பட்டது. ஒரே நாளில் 9300 ரூபாய் விலை உயர்ந்து 9,28,400 காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம்னு பார்த்தா 4000மும் சரிவுன்னு பார்க்குறப்ப 2500 வரைக்கும் சவரனுக்கு சரியாக வாய்ப்புகள் இருக்கவில்லை. அடுத்து 22க்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 8425 காணப்பட்டது. 85 ரூபாய் விலையேற்றத்தோட 8510 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 67,400 காணப்பட்டது. மேற்கொண்டு 680 ரூபாய் விலை உயர்ந்து புதிய வரலாற்று உச்சமாக 68,080 ரூபாயாக காணப்படுது. 10 கிராம் 84,250 காணப்பட்டது. 850 ரூபாய் விலையேற்றத்தோட 85,100ஆகும். 100 கிராம் 8,42,500 காணப்பட்டது. ஒரே நாளில் 8,500 ரூபாய் விலையேற்றத்தோட 8,51,000 ரூபாயாக காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்த்தா கூட 8 கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 3500 சவரனுக்கு, சரிவுன்னு பார்க்குறப்ப 2500லேருந்து 2800 வரைக்கும் சரியாக வாய்ப்புகள் இருக்க விலையில 18 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இப்போ குறைவான விலையில தங்கம் வாங்கினா இதுவே நம்மளுக்கு 56,000 கடந்துருச்சு. ஒரு கிராம் 6,950 காணப்பட்டது. 70 ரூபாய் விலையேற்றத்தோட 7,020ஆகவும் 8 கிராம் 55,600 காணப்பட்டது. 560 ரூபாய் விலை உயர்ந்து 56,160 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 69,500 காணப்பட்டது. 700 ரூபாய் விலை ஏற்றத்தோட 70,200 காணப்படுது. 100 கிராம் 6,95,000 காணப்பட்டது. ஒரே நாளில் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 7,000 விலை உயர்ந்து 7,02,000 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தில் காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது $3,130 என்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுகிறது. இந்த உச்சத்தின் காரணமாக தங்கம் விலையானது மீண்டும் இன்று நமக்கு ஒரு வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. தங்கத்தின் விலையானது நமக்கு 74,000 கடந்தது. இதுவே முக்கியமான காரணமாகும். அதே போல் இந்த அளவுக்கு உயரும் என்று யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தின் விலையானது தொடர்ச்சியாக அதிரடிகளை.